வணக்கம் மக்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பாம்பன் பாலத்து மேலே தான் போயிட்டுருக்கோம். காற்று வந்து குறைஞ்சபட்சம் ஒரு அறுபது அறுபத்தஞ்சில் நிற்கும். காற்று வந்து காட்டுறோம் பாருங்கள் ஃபுல்லாக. நம்மளால் ஃபோன் வண்டியிலேயே பைக்லேயே போக முடியாத அளவுக்கு காற்று அடிக்குது, அந்த அளவுக்கு இருந்துச்சு. இது வந்து நேற்று சாயங்காலம் வீடியோ வந்து இப்போ அப்லோட் பண்ணுறேன். நேற்று சாயங்காலம் ஒரு ஆறு மணி இருக்கும். அந்த டைமுக்கு போகும்போது சரியான காற்று மழையுமா இருந்துச்சு. நீங்களே பாருங்கள் வீடியோவை. நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டு ஒரு ஒரு வருஷத்துக்கு ஆக போகுது. இப்போ தான் மறுபடியும் தொடங்கியிருக்கேன். இது டே ஒன்னில் உள்ள வீடியோ. இனிமேல் தொடர்ந்து நம்ம வீடியோ வரும். நம்ம சேனலில் வீடியோக்களை பார்க்க விரும்புகிறவங்க எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். காற்றடிக்குன்னு சொல்லிட்டு இப்போ காட்டுவோம் பாருங்கள். அந்த பக்கம் உள்ள கடலையும் பாருங்கள், இந்த பக்கம் உள்ள கடலையும் பாருங்கள். எவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு மக்கள் வந்து கடலுக்கு போய் குறைஞ்சபட்சம் மூணு வாரம் ரெண்டு வாரத்துட்டு ஆக போகுது. இப்போ நான் வந்து இந்த ஊருக்கு வந்து ஒரு வாரம் ஆகுது, இன்ன வரைக்கும் தொழிலுக்கு போகலை. நாங்கள் வந்து மண்டபத்தில் தொழில் பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். இனிமேல் தொடர்ந்து உங்கள் வீடியோ பார்க்குறதுக்கு ஆசைப்படுறவங்க எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பட்டன் அமைக்கி விடுங்க.
சிறுன்னு நிக்குது.
கொண்டு போய் போட்டானோ.
எங்க? ஏன் அப்படி?